Hi hello friends, Vasanthabala Aimpon ஜுவல்லரியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பியூர் ஐம்பொன்னில் பண்ண தாலி ஐட்டம் தாங்க பார்த்துட்ருக்கோம். எல்லா வகையான தாலியும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வகையான தாலி வேணும்னாலும் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்புங்க, நாங்கள் கஸ்டமைட் பண்ணி தரோம். இந்த தாலி வகை பார்த்தீங்கன்னா பியூர் ஐம்பொன்னில் பண்ணி மேலே கோல்ட் பாலிஷ் பண்ணியிருக்கோங்க. இந்த தாலி பார்த்தீங்கன்னா கோல்டில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃபினிஷிங் இருக்கும். இப்போ நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா தாலி, குண்டு, லட்சுமி காசு, நாணல் குழாய், பொட்டு தாலி, மாங்காய் என எல்லா ஸ்டாக்கும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணலாம். கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. ஆல் இண்டியா வேர்ல்டு ஃபுல்லாக கொரியர் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. இல்லை டைரெக்டாக கடைக்கு வந்து ரிசர்வ் பண்ணணும்னா நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உசிலம்பட்டி, மதுரை-தேனி மெயின் ரோடு, தேவசலை பக்கத்தில் இருக்குது. Thank you friends.